ஸோ அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெப்ப இயக்கவியலின் பூஜ்ய விதி. ஸோ இந்த வெப்ப இயக்கவியல்ல நம்மளுக்கு பூஜ்ய விதி எதுக்கு ஜீரோ வைக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் லா செகண்ட் லா வைக்கலாம்ல அப்படின்னா, இது முதல் இரண்டு விதிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சொன்னதுக்கு அப்புறமா கொண்டு வரப்பட்டதுதான். ஆனா என்ன, அந்த ரெண்டு விதிகளை விட அடிப்படையா அமைஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, இது அடிப்படைன்னு தெரியணும், ஆனா என்ன பண்ண முடியாது, ஆல்ரெடி இருக்கிற விதிகளை மாற்ற முடியாது அப்படிங்கறதுனால பூஜ்ய விதி அப்படிங்கிற பெயரை வைக்கிறாங்க. சரி, என்னன்னு பார்ப்போம். இரண்டு பொருட்கள் தனித்தனியே மூணாவது பொருளோடு வெப்ப சமநிலையில் இருந்தா, நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பொருள் இருக்கு, ஏ பி எடுத்துக்குவோம். தனித்தனியா மூணாவது பொருளோடு வெப்ப சமநிலையில இருந்தா கண்டிப்பா அந்த ரெண்டு பொருளுமே தங்களுக்குள்ள வெப்ப சமநிலையில தான் இருக்கும் அப்படின்றாங்க. பிராக்டிக்கலான எக்ஸாம்பிள் பார்ப்போம். முதல்ல வெப்ப சமநிலை அப்படின்னா என்ன? இரண்டு பொருளுக்கு இடையில வெப்பநிலை சேமா இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வெப்ப சமநிலை. அப்ப என்ன நடக்கும்? ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு வெப்ப பரிமாற்றம் ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு பொருளை விட இன்னொரு பொருளுக்கு வெப்பநிலை மாறுபாடு இருக்கணும். வெப்பநிலை மாறுபாடு இல்லை அப்படின்னா வெப்ப பரிமாற்றம் ஏற்படாது. இதுதான் முக்கியமான விஷயம். கிளியரா? அப்போ ஏ சி கூடயும் பி சி கூடயும் வெப்ப சமநிலையில இருக்கு அப்படின்னா மீனிங் என்ன? இப்ப ஏ வந்து தோராயமா இருபது டிகிரி செல்சியஸ்ல இருக்கு அப்படின்னா சி எப்படி இருக்கும்? கண்டிப்பா இருபது டிகிரி செல்சியஸ்ல தான் இருக்கும். இருந்தாதான் நம்ம என்னன்னு சொல்ல முடியும், ஏவும் சியும் வெப்ப சமநிலையில இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை பிரயோகிக்க முடியும். அதே மாதிரி பி தனியா சி கூட வெப்ப சமநிலையில இருக்கு அப்படின்னா அது எப்படிதான் இருக்கும்? டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ் தான். அப்பதானே சொல்ல முடியும் வெப்ப சமநிலையில் உள்ளது அப்படின்னு. இப்ப செக் பண்ணி பாருங்களேன், ஏவையும் பியும் கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. கண்டிப்பா எப்படிதான் இருக்கணும், வெப்ப சமநிலையில தான் இருக்கணும். ஏன்? Because இது இருபது இருபது, இதுவும் இருபது இருபதுன்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கனெக்ட் பண்ணியிருந்தாலும் வெப்ப பரிமாற்றம் ஏற்படாது. ஏன்? ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வெப்ப சமநிலையில தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் மீனிங். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விதி. அதனாலதான் அடிப்படையா ஜீரோ, அதாவது பூஜ்ய விதின்னு சொல்றாங்க. ஓகேவா? இது கொஸ்டின் எப்படி கேட்பாங்க இதை பேஸ் பண்ணி அப்படின்னா, இப்ப வெப்ப இயக்கவியலுடைய முதல் விதி வந்து ஆற்றல் மாறா விதியை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடியது பார்ப்போம். ஆனா பூஜ்ய விதி எதை வைத்து இந்த விதியை விளக்குகிறது அப்படின்னா வெப்பநிலையை முதன்மையா வைத்து தான் இந்த விதியை விளக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து மரபு குறியீடு. மரபு குறியீடுனா வந்து சைன் கன்வென்ஷனா வந்து செய்யப்பட்ட வேலை அல்லது வந்து ஆஹ் வெப்பம் ஆற்றல் இருக்கு பாத்தீங்களா, அது எப்பெல்லாம் பிளஸ் எப்பெல்லாம் மைனஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சாப்டர்ல. சோ ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். வெப்பம் எப்ப நேர்மறை, எப்ப பிளஸ், எப்ப எதிர்மறை மைனஸ் அப்படின்னா, அமைப்புக்குள்ள நீங்க வெப்பத்தை கொடுத்தீங்க அப்படின்னா இயற்பியலை பொறுத்த அளவுக்கு வெப்ப ஆற்றல் என்னது, பிளஸ். அதே மாதிரி அமைப்பிலிருந்து வெப்பத்தை வெளியே எடுத்தீங்க அப்படின்னா என்னது, ஆற்றலுடைய மதிப்பு மைனஸ்.
சிம்பிளா புரிஞ்சு திரும்ப சொல்றேன். அமைப்புக்குள் வெப்ப ஆற்றலை வழங்கினால் பிளஸ், அமைப்பிலிருந்து வெப்பத்தை உறிஞ்சி எடுத்தா இல்ல அமைப்பிலிருந்து வெப்பம் வெளியேறினா நம்மளுக்கு என்ன சொல்லுவோம்? மைனஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இதே மாதிரியே வேலை, வேலையை பொறுத்தளவுக்கு ஒரு அமைப்பினால் செய்யப்பட்ட வேலை, ஒரு அமைப்பு இருக்கு, அதே உங்களுக்கு ஒரு வேலை பண்ணி தருது அப்படின்னா அது வந்து பிளஸ். அந்த அமைப்பு மேல நீங்க ஒரு வேலையை செய்யறீங்க அப்படின்னா அது மைனஸ். அமைப்பினால் செய்யப்பட்ட வேலை பிளஸ், அமைப்பின் மீது செய்யப்பட்ட வேலை மைனஸ். சரி, இது பாக்குறோம் புரியுற மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கே அப்படின்னா சிம்பிள் ஷார்ட்கட் சொல்றேன். இப்ப நம்ம கிட்ட ஒரு இன்ஜின் இருக்குன்னு வைங்களேன். இன்ஜின்ல என்ன இருக்கும்? உள்ள சிலிண்டர் இருக்கும், பிஸ்டன் இருக்கும். நம்ம என்ன அதுக்கு தரோம்? நம்ம எரிபொருளை கொடுத்து எரிய வைக்கிறோம். சோ அப்ப வெப்ப ஆற்றலை உள்ள வழங்குறோம். சரி, அது நம்மளுக்கு என்ன பண்ணி தருது? ஒரு வேலையை நம்மளுக்கு தருது. ஆமா தானே? வெப்ப ஆற்றலை பயன்படுத்தி பிஸ்டன் மேலேயும் கீழே மூவ் ஆகுது. மூவ் ஆகுறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? வேலை கிடைக்குது. ரைட். அப்போ வெப்ப ஆற்றலை உள்ள வழங்கணும், அதுவும் பிளஸ். அந்த ஆற்றலை பயன்படுத்தி அது ஒரு வேலை பண்ணி கொடுத்துச்சு, அதுவும் பிளஸ். இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்ப இதுக்கு ஆப்போசிட்டா இருக்க ரெண்டுமே என்னது? மைனஸ். அப்போ ஒரு இன்ஜினுடைய பிஸ்டன் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அமைப்புக்குள்ள வெப்பத்தை வழங்கணும், அதுவும் பிளஸ். அந்த அமைப்பு நம்மளுக்கு வேலை பண்ணி கொடுத்துச்சு, அதுவும் என்னது? பிளஸ். மீதி ரெண்டுமே மைனஸ். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சி, இது தெளிவா ஞாபகம் வச்சுங்க. கெமிஸ்ட்ரியில தெர்மோடைனமிக்ஸ் படிக்கும் போது இதுல சில வேரியேஷன்ஸ் இருக்கும். அது என்னன்னு செக் பண்ணி கம்பேர் பண்ணி படிச்சீங்க. Because இதை படிச்சுட்டு கெமிஸ்ட்ரிலையும் தப்பு பண்ணாதீங்க, கெமிஸ்ட்ரியில படிச்சுட்டு இங்கேயும் தப்பு பண்ணாதீங்க. ரொம்ப தெளிவா தெரிஞ்சுங்க. அடுத்து வந்து வெப்ப இயக்கவியலுடைய முதல் விதி. வெப்ப இயக்கவியலுடைய முதல் விதி என்ன சொன்னது? ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனா அது ஒரு வகையான ஆற்றலில் இருந்து இன்னொரு வகைக்கு மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் வெப்ப இயக்கவியலுடைய முதல் விதி. இதுக்கான சமன்பாடு என்ன? Q is equal to W plus delta U. Qங்கிறது என்னது? வழங்கப்பட்ட வெப்ப ஆற்றல். ஒண்ணு அமைப்புக்குள்ள வழங்கியிருப்போம், இல்ல அமைப்பிலிருந்து வெளியே இருக்கும். Wங்கிறது என்னது? செய்யப்பட்ட வேலையின் மதிப்பு. டெல்டா U அப்படிங்கிறது என்னது? அக ஆற்றல் மாறுபாடு. இந்த சமன்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப இந்த சாப்டர் ஃபுல்லாக பயன்படுத்துவோம். அதே மாதிரி நான் முதல்ல சொல்லியிருந்தேன், வெப்ப இயக்கவியலுடைய முதல் விதி எதை பிரதானமாக கொண்டு இதை விளக்குகிறது அப்படின்னா ஆற்றல் மாறா விதியை வைத்துதான் இந்த விதியை என்ன பண்ணுது? அது விளக்குது. ஓகேவா? ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு மேல பார்க்க போறது எல்லாமே கான்செப்சுவல் மட்டும் கிடையாது, நியூமெரிக்கலாவும் சம்ஸுக்கு டைரக்டா அப்ளை பண்றதுக்கு தேவைப்படக்கூடியது. சோ தெளிவா கவனிங்க. ஆரை பொறுத்து சிபி மற்றும் சிவி. ஆர் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், வாயு மாறிலி. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. வாயு மாறிலி அப்படிங்கிறது வந்து eight point three one four joule per mole per kelvin. அந்த மதிப்பு கான்ஸ்டன்டான வேல்யூ, அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த ஆரை பொறுத்து சிபின்னா என்ன, சிவின்னா என்ன? ஆல்ரெடி நம்ம தன்வெப்ப ஏற்பு திறன் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம், ஸ்பெசிபிக் ஹீட் கெப்பாசிட்டி. அப்ப சிபி அப்படின்னா மாறாத அழுத்தத்தில் தன்வெப்ப ஏற்பு திறன் என்ன, இது. சிவின்னு என்ன? மாறாத பருமன்ல தன்வெப்ப ஏற்பு திறன் என்ன? இதுதான் சிபி, இதுதான் சிவி. ரைட்டா? இப்ப கவனிங்க, இந்த சிவிய எஃப்ஐயும் ஆரையும் பொறுத்து ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா C V is equal to F by two into R. எஃப்ங்கிறது என்னது? டிகிரிஸ் ஆஃப் ஃப்ரீடம் இங்கிலீஷ்ல சொல்லுவோம், தமிழ்ல சுதந்திர இயக்க கூறுகள். ஓகேவா? இதே சிபி வேணும்னா எஃப் பை டூ ஆர் கிடையாது, அது C V F plus two divided by two into R. சிவினா F by two into R, சிபினா என்னது? F plus two by two into R. இந்த ரெண்டையுமே டிஃபால்ட்டா நீங்க ஞாபகம் வச்சுங்க, அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஓரணு மூலக்கூறுக்கான சுதந்திர இயக்க கூறுகள் எவ்வளோ? மூணு, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஈரணு மூலக்கூறுக்கான சுதந்திர இயக்க கூறுகள் எவ்வளோ? அஞ்சு. இப்ப இந்த மூணுங்கிற வேல்யூ இங்க அப்ளை பண்ணீங்கன்னா சிவி என்ன வரும்? Three R by two. C P என்ன வரும்? Five R by two. இதுவும் ஞாபகம் வச்சுங்க. ஈரணு மூலக்கூறுக்கு எஃப் உடைய வேல்யூ ஃபைவா இங்க அப்ளை பண்ணா five into R by two, இங்க அப்ளை பண்ணா five plus two seven, seven R by two வரும். ஓகேவா? இல்ல நான் F by two R formula ஞாபகம் வச்சுக்கிறேன் சார், அதுல இருந்து ஓரணு மூலக்கூறு ஹீலியம் தராங்க, இல்ல ஈரணு மூலக்கூறு ஹைட்ரஜன் நைட்ரஜன் தராங்க, நான் அதை எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன்னா தாராளமா பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனா இது ஞாபகம் வச்சுக்கிறது டைமை மிச்சப்படுத்தும். ஓகேவா? ரைட். அடுத்து வந்து சுழற்சி நிகழ்வு. சுழற்சி நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளிக் ப்ராசஸ். நம்ம ஆரம்பிச்ச பாயிண்ட்லயே சுத்தி முத்தி திரும்ப அதே இடத்துல முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுதான் சுழற்சி நிகழ்வு. இந்த சுழற்சி நிகழ்வோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா நிலைமாறி மாற்றத்துடைய மதிப்பு கண்டிப்பா சுழி. நிலைமாறினா நான் ஆல்ரெடி என்னன்னு பார்த்தேன், சொல்ல சொன்னா ஞாபகம் இருக்காக. நிலைமாறினா ஆரம்ப புள்ளியையும் இறுதி புள்ளியையும் மட்டுமே சார்ந்திருக்கும், எந்த பாதையில போகுது அப்படிங்கறத சார்ந்து இருக்காது. நிலை, ஆரம்ப நிலை, இறுதி நிலை, அது மட்டுமே சார்ந்திருக்கும். அப்படி இருந்தா அதுக்கு பேர் என்னது? நிலை மாறி. அந்த நிலை மாறியோடைய மாற்றம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரம்பிச்ச புள்ளியிலே முடிக்கும் போது ஒரு மதிப்பு என்ன ஆகும்? கண்டிப்பா சுழி ஆயிடும். நிலை மாறி மாற்றத்துக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் சொன்னோம்? அக ஆற்றல் மாறுபாடு சொன்னோமா? அப்ப ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ் நீங்க வரையறீங்க, சுழற்சி மாற்றம். அந்த சுழற்சி நிகழ்வுல ஏழு ஆரம்பிச்சு பி சி டி திரும்ப ஏழுலயே முடிச்சிடுறீங்க. அப்ப அக ஆற்றல் மாறுபாடு மதிப்பு என்ன வரும்? கண்டிப்பா ஜீரோ தான். கிளியரா? ஆனா நல்லா புரிஞ்சுங்க, ஒரு சுழற்சி நிகழ்வுல நிலை மாறியுடைய மதிப்பு தான் ஜீரோ ஆகும், பாதை மாறி ஜீரோ ஆகாது. பாதை மாறிக்கு எடுத்துக்காட்டு என்ன சொன்னேன்? செய்யப்பட்ட வேலை, அப்புறம் வெப்ப ஆற்றல். இந்த ரெண்டுமே கண்டிப்பா என்ன ஆகாது, இதுல ஆரம்பிச்ச பாயிண்ட்லயே முடிச்சிட்டோம், அதனால ஜீரோ கிடையாது. புரியுதா? இப்போ பாதை மாறின்றது சொல்லி கிடையாது. ஆனா பிளஸ்ஸா மைனஸாங்கிறது எப்படி முடிவு பண்ணலாம்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல கடிகார முள் திசையில இந்த சுழற்சி இருந்துச்சு அப்படின்னா அதோடைய மொத்த வெப்பத்துடைய மதிப்பு அல்லது செய்யப்பட்ட வேலையுடைய மதிப்பு வந்து பாசிட்டிவ்ல வரும், நேர்மறையில வரும். இதே எதிர் கடிகார முள் திசையில இருந்துச்சு அப்படின்னா இந்த டயக்ராம் பாருங்களேன், A B C D A இப்படி இருக்கா? இது என்னது? எதிர்கடிகார முள் திசை. அப்ப நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய பாதை மாறி வெப்பம் இல்லைன்னா வந்து செய்யப்பட்ட வேலை, இது எல்லாமே ஆன்சர் எப்படி வரும்? நெகட்டிவ்ல வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கிளாக் வைஸ்னா பாசிட்டிவ், ஆன்டி கிளாக் வைஸ் தான் நெகட்டிவ். கடிகார முள் திசைனா நேர்மறையில பிளஸ் வரும், ஆன்டி கிளாக் வைஸ் எதிர்கடிகார முள் திசை அப்படின்னா மைனஸ் வரும். ஓகேவா? ரொம்ப முக்கியம்.
இப்போ வந்து என்ன பண்ண போறோம்? வெப்ப இயக்கவியலுடைய நிகழ்வுகள் பார்க்க போறோம். நாலு நிகழ்வுகள் இருக்கு. ஓகேவா? பருமன் மாறா நிகழ்வு, அழுத்தம் மாறா நிகழ்வு, வெப்பநிலை மாறா நிகழ்வு, வெப்ப பரிமாற்றம் இல்லா நிகழ்வுன்னு சொல்லிட்டு நாலு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் தான் பார்க்க போறோம், பருமன் மாறா நிகழ்வு. பேர்லயே மீனிங் இருக்குல்ல, பருமன் மாறாத நிகழ்வு அப்படின்னா இந்த மொத்த நிகழ்வு, நிகழ்வுனா சார் நிகழ்வு நிகழ்வுன்றாங்க என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு வாயுவை ஒண்ணு நம்ம விரிவாக்கம் பண்ணுவோம், கேஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும், இல்லைன்னா வாயுவை நம்ம அமுக்குவோம், கம்ப்ரஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டு வகையான நிகழ்வு தான் பெரும்பாலும் நடக்கும். அந்த நிகழ்வுல முடியிற வரைக்கும், ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் நம்மளுக்கு என்ன மாறாது, இங்க பருமன் மாறாது அப்படின்னீங்க. சார் இப்பதான் சொன்னீங்க ஆஹ் விரிவாக்கம் ஏற்படுத்துவோம் அல்லது அமுக்க செய்வோம் அப்படின்னு. விரிவாக்கம் ஏற்பட்டாலும் அமுக்கம் ஏற்பட்டாலும் என்ன மாறும் அப்படின்னா கண்டிப்பா பருமன் மாறும், கரெக்டா? ஆனா பருமன் மாறா நிகழ்வுன்னே சொல்லிட்டோம்னா வேலை எப்படி நடக்கும்? அதுதான் இங்க மெயின் ப்ரியாரிட்டியே. பருமன் மாறா நிகழ்வுனா எது மாறிலி? பருமன் மாறிலியா? அப்போ ஒர்க் செய்யப்பட்ட வேலைக்கான ஃபார்முலா என்ன? P delta V. Delta வின்னு என்ன? Final volume minus initial volume, இறுதி பருமன் மைனஸ் ஆரம்ப பருமன். இங்க மாறவே மாறாது இல்ல, மைனஸ் பண்ண என்ன கிடைக்கும்? ஜீரோ. சோ செய்யப்பட்ட வேலையோடைய மதிப்பு இங்க ஜீரோ. ரொம்ப ரொம்ப முக்கியம். டேட்டாவை ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பழக்கம் ஒவ்வொரு தடவை டெரைவ் பண்ணி பார்க்கணும்னு தேவை கிடையாது. பருமன் மாறா நிகழ்வா செய்யப்பட்ட வேலையோட மதிப்பு என்னது? ஜீரோ. கிளியரா? அப்ப முதல் விதிப்படி ஃபார்முலா என்ன? Q is equal W plus delta U. இங்க யார் ஜீரோ ஆயிட்டா? W zero ஆயாச்சா? அப்ப மீதி என்ன வரும்? Q is equal to delta U. முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சீங்க, நம்மளுக்கு அக ஆற்றல் மாறுபாடு எந்த வகையான நிகழ்வு அப்படிங்கறத சார்ந்து இருக்காது. எந்த வகையான நிகழ்வா இருந்தாலும் அதோடைய ஃபார்முலா ஒன்னே ஒண்ணுதான், சேஞ்சே ஆகாது. என்னது? எப்பொழுதும் delta U is equal to N C V delta T. ஏன் இதை சொல்றேன்? இங்க பருமன் மாறா நிகழ்வு, அதனால சிவின்னு என்னது? மாறாத பருமனில் தன்வெப்ப ஏற்பித்திறன் என்ன அப்படிங்கிறது. அப்ப அதனாலதான் சார் யூஸ் பண்றோம். இதே அழுத்தம் மாறா நிகழ்வுனா சிபின்னு மாத்திடுவோமானா கிடையாது. அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். டெல்டா you அக ஆற்றல் மாறுபாட்டுக்கான ஃபார்முலா எந்த நிகழ்வா இருந்தாலும் டெல்டா you கேட்டு என்ன வரும்? N C V delta T. மறந்துடாதீங்க, N C V delta T. Okay, இப்ப இந்த நிகழ்வு பொறுத்தளவுக்கு Q delta U equal தானே. அப்ப டெல்டா யூக்கு இந்த ஃபார்முலா அப்படின்னா Qக்கு என்ன ஃபார்முலா வரும்? N C V delta T தான். கிளியரா ஞாபகம் வச்சீங்க. ஒவ்வொரு நிகழ்வுக்கு பிவி வரைபடம் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல பிரஷருக்கு வால்யூமுக்கும் அழுத்தத்துக்கு பருமனுக்கு வரைபடம் போட்டோம்னா இது என்ன நிகழ்வு? பருமன் மாறா நிகழ்வு. பருமன் மாறாம மாறிலியா இருக்கு அப்படின்னா பருமனுடைய அச்சுக்கு செங்குத்தா இருக்கிற மாதிரி ஒரு கோடு வரைஞ்சீங்க, ஒரு கோடு கிடைக்குது அப்படின்னா அதுதான் பருமன் மாறா நிகழ்வுக்கான பிவி வரைபடம். கிளியரா? சோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன? இங்க வி மாறிலி அப்படிங்கறனால மீதி ரெண்டு பேர் யாரு? அழுத்தம் மற்றும் வெப்பநிலை. அந்த அழுத்தமும் வெப்பநிலையும் நேர்த்தகவில் அமையும். That means P one by P two, sorry P one by T one equal to P two by T two. சம்ஸுக்கு இது தேவைப்படலாம், சோ ஞாபகம் வச்சுங்க. சோ அடுத்த நிகழ்வு போறதுக்கு முன்னாடி சில முக்கிய தரவுகள் இங்க பாத்திரலாம். நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் C V is equal to F by two into R, C P is equal to F plus two by two into R. இது ரெண்டு ஓகே. ஆனா இதை ரெண்டு எக்ஸ்ட்ரா விஷயங்கள் பார்க்க போறோம், அதை வச்சு ரெண்டு லிங்க் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? மேயர்ஸ் ரிலேஷன், மேயர் தொடர்புன்னு சொல்லுவோம். இதுல C P minus C V is equal to R. அதாவது மாறாத அழுத்தத்தில் தன்வெப்ப ஏற்பு திறன் என்ன மைனஸ் மாறாத பருமன்ல தன்வெப்ப ஏற்பு திறன் என்ன, இது ரெண்டையும் மைனஸ் பண்ணா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? Capital R. இந்த ஆர்ங்கிறது என்னது? வாயு மாறிலி. ஞாபகம் இருக்கா? ஸ்டார்டிங்ல பேசணும் eight point three one four. So C P minus சிவிங்கிறது R. ஞாபகம் வச்சுங்க, அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அடுத்து வெப்ப பரிமாற்றம் இல்லா குணகம். வெப்ப பரிமாற்றம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பேசணும்னா ஸ்டார்டிங்ல அமைப்பை பத்தி பேசணும், ஞாபகம் இருக்கா? மூணு வகையான அமைப்பு சொன்னோம். திறந்த அமைப்பு, மூடிய அமைப்பு, தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்பு அப்படின்னு. இப்ப திறந்த அமைப்பு, மூடிய அமைப்பு ரெண்டுலயுமே ஆற்றல் வந்து அமைப்பிலிருந்து வெளியவோ இல்ல வெளியிலிருந்து அமைப்புக்கோ வரக்கூடியதுதான். ஆனா தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்புல என்ன ஆகாது? ஆற்றல் பரிமாற்றம் ஏற்படாது. அப்போ வெப்பத்தை நீங்க அமைப்பு கொடுக்கவும் முடியாது, அமைப்பிலிருந்து வெப்பத்தை எடுக்கவும் முடியாது. அப்படிங்கறனால அந்த நிலையில தான் வெப்ப பரிமாற்றம் நடக்காது. கரெக்டா? அப்ப அந்த வெப்ப பரிமாற்றம் இல்லாத விஷயத்துக்கான குணகம் கோஎஃபிஷியன்ட் என்ன அப்படின்னா காமா. சிம்பிள் ஞாபகம் வச்சுங்க, gamma is equal to C P by C V. அப்ப ஞாபகம் வைங்க, சிபி மைனஸ் சிவி தான் யாரு? R. C P by C V divide பண்ணீங்கன்னா யார் கிடைக்கும்? காமா கிடைக்கும். இப்ப எனக்கு இந்த ரெண்டு ரிலேஷனையும் லிங்க் பண்றதுக்காக என்ன பண்றேன்? சிபி வச்சுட்டு சிவியை கிராஸ் பண்றேன். பண்ண என்ன கிடைக்கும்? காமா இன்டு சிவின்னு கிடைக்குமா? இந்த இரண்டாவது சமன்பாட்டை கொண்டு போய் ஃபர்ஸ்ட் சமன்பாட்டுல அப்ளை பண்ண அப்படின்னா சிபிக்கு பதிலா காமா இன்டு சிவி போடுறேன். அப்ப gamma C V minus C V is equal to R, C V into gamma minus one is equal to R. ஏன் ரெண்டுலயுமே சிவி காமனா இருக்கா? வெளியே எடுத்துட்டோம்னா C V into gamma minus one equal to R. அப்ப காமா மைனஸ் ஒன் கீழே போச்சுன்னா C V equal to R by gamma minus one. C P சிவிக்கு நம்ம என்னென்ன ஃபார்முலா பாக்குறோமோ எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஏன்னா டேரக்டா சம் கேட்டுருவாங்க. அதாவது வாயு மாறிலி ஆர் மற்றும் வெப்ப பரிமாற்றல் வெப்ப பரிமாற்றம் இல்லா குணகம் காமாவை பொறுத்து சிவிக்கான மதிப்பு என்னன்னு கேட்டாங்கன்னா நீங்க இதை டெரைவ் பண்ணணும். ஆனா ஞாபகம் வச்சுக்கிட்டா அது அவசியமே இல்லை, நம்மளுக்கு டைமும் மிச்சம். டக்குன்னு டிக் பண்ணிட்டு நாலு மார்க் வாங்கிட்டு அடுத்த கொஸ்டின் போயிடலாம். புரியுதா? அதனால எப்படி டெரைவ் பண்றோங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நம்ம டெரிவேஷன் ஃபுல்லெல்லாம் போட போறது இல்ல, ஆனாலும் மனப்பாடம் பண்ணிக்கிறது தான் நம்மளுக்கு சேஃப். புரியுதா? இப்ப அதே மாதிரி இந்த இடத்துல சிவி வேணும்னு என்ன பண்ணலாம்? சிபி பை காமான்னு போடலாமா? அதை எடுத்து இதே சமன்பாட்டுல அப்ளை பண்ணீங்கன்னா சிவி கிடைச்ச மாதிரியே சிபிக்கு ஒரு ஃபார்முலா கிடைக்கும். என்ன கிடைக்கும்? C P is equal to R into gamma divided by gamma minus one. அப்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கலாம், சிவிங்கிறது என்னது? R by gamma minus one. சிபின்னா R by gamma minus one தான், இன்டூ ஒரு எக்ஸ்ட்ரா காமா வரும். So R into gamma by gamma minus one. கிளியரா? சோ அடுத்த டாபிக் பார்ப்போம்.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.